அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இக்காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த அடுத்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு, சூரியன், சுக்கிரன், சனி மற்றும் கேது ஆகியோரால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க இந்த வாரத்துல. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் கடன் வாங்குவதோ அல்லது உங்களுடைய அத்தியாவசிய செலவுகளுக்காக திண்டாடுவதோ தேவையில்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு என்பது இந்த வாரத்தில் இருந்து கொண்டே இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. கூடுமான வரையில் வெளியில் அலைவதை தவிர்ப்பது நல்லது. திருமண முயற்சிகள்ல சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்குங்க. அதே போல இந்த தருணங்கள்ல பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால செலவுகளும் வரவுக்கு ஏற்ப இருக்குங்க. குடும்ப பிரச்சனை காரணமாக வெளியூர் சென்று வர வாய்ப்பு இருக்குதுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுடைய ராசிநாதனான புதன் ராசியிலேயே இருப்பதும் அவரோடு 3ஆம் இடத்து சூரியன் இணைந்து இருப்பதும் நல்லதுதாங்க. புதனும் சூரியனும் இணைந்தால் பெறுகின்ற யோகம் மனத்தெளிவை தருங்க. அதாவது உங்களுக்கு புத ஆதித்ய யோகத்தை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. வெளிச்சம் இருக்கும் இடத்தில் பார்வை நன்றாக இருப்பது போல மனத்தெளிவு உங்களை பிரச்சனையிலிருந்து விலக வழிவகுக்குங்க. என்ன மாதிரியான சூழ்நிலைகள்ல நீங்கள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள்ல இருந்து எளிதில் நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல மிதுன ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பதவி கௌரவம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு தேவையான முதலீடுகள் கிடைக்குங்க. இதனால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகளையோ அல்லது சொந்த கட்டிடத்திற்கு உங்களுடைய தொழிலை மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்குதுங்க. சனி வக்ரம் பெறுவதால் சில தொல்லைகள் நீங்கி புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. ராசிநாதன் ராசியிலேயே இருப்பதால உற்சாகம் அதிகரிக்குங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. ஏன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிக கடினமான போட்டிகளை இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உற்பத்தியை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்க. நிதி நிறுவனங்கள் முழு ஒத்துழைப்பையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் ராகு நீடிப்பதால வேலை பார்க்கும் இடத்தில் கடின உழைப்பு தவிர்க்க இயலாது. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல சக ஊழியர்களுடன் நிர்வாகத்தினரை பற்றி விவாதிக்க வேண்டாங்க. அவருடைய பெயர் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. ஆதலால் தான் இந்த அறிவுரையை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறு சிறு முயற்சிகள் ஏற்பட்டு அவற்றில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகு நல்ல ஒரு வேலை அமையுங்க. இந்த வேலை உங்களுக்கு உங்களுடைய மனதிற்கு மிகவும் பிடித்த வேலையாக அமைய இருக்குதுங்க. சிலருக்கு இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் கூட ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. மாற்றத்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான போட்டிகள் இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உற்பத்தியை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள பாடுபட வேண்டியிருக்குங்க. புதிய முயற்சிகளை ஈடுபடாமல் இருப்பது நல்லதுங்க. நெருங்கிய நண்பர் அல்லது கூட்டாளியினால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது அவர்களால் பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்னாடியே உங்களுக்கு எச்சரிக்கை செய்வதால் அவற்றில் அவசியம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. ஏற்றுமதி துறையினர் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. முன்பணம் இல்லாமல் சரக்குகளை அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா நஷ்டம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக அமையவில்லைங்க, சாதகமாக மாறுதுங்க. மிகவும் நீங்கள் பாடுபட்டு படிக்க வேண்டிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டுங்க. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியங்க. அதே போல உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய சக மாணவ மாணவிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மாணவியர் தாங்கள் உண்டு, தங்களுடைய படிப்பு உண்டு என்று மற்ற விஷயங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதே போல இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினருக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. ஆதலால உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம் ஆகியவற்றிற்கு குறைவிருக்காது. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக இந்த வாரம் முழுவதுமே நிலை கொண்டிருக்கிறாருங்க. இருந்தாலும் விரயஸ்தானத்தில் உள்ள குருவினால் நன்மை ஏற்படாது. குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்கள் இந்த வாரத்துல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்குரிய சூரியன் ராசியில் இருப்பதால கண்களில் எரிச்சல், அலைச்சல் இல்லாமல் தூக்கமின்மை முதலிய பிரச்சனைகள் வரலாங்க. விரையாதிபதி சுக்கிரன் ராசியில் இருப்பதால சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. இந்த தேவையில்லாத வீண் விரய செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகாமையில் உள்ள கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வாங்க, அல்லது வீட்டிலேயே பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.